பிதாவாகிய கடவுளாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. அன்பானவர்களே, முந்தைய காலங்களிலே நம்முடைய முன்னோர்கள் பெற்றோர்கள் வீடுகளை கட்டுகின்ற போது திண்ணைகளை வைத்து கட்டுவது வழக்கம். காரணம் என்ன என்றால், அவ்வழியாக வருகின்ற வழிப்போக்கர்கள் அமர்ந்து சற்று இளைப்பாறி செல்வதற்கு அது உதவியாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களை வீடுகளிலே ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சில நேரங்களிலே தண்ணீர், குளிர்பானங்கள் கொடுத்து அனுப்புவதையும் வழக்கமாக நம்முடைய முன்னோர்கள் வைத்திருந்தார்கள். எவர் ஒருவரானாலும் பசியோடு வருகிறவர்களை வெறுமையாக அனுப்பக்கூடாது என்பது அவருடைய நம்பிக்கை. எனவே அவர்கள் திண்ணைகளை வைத்து வீடுகளை கட்டினார்கள். காலம் மாறிவிட்டது, நாகரிகம் வளர்ந்து விட்டது, கல்வி அறிவு பெருத்து விட்டது. ஆனால் இன்றைக்கு மக்களோடு உள்ள தொடர்பையும் உறவையும் நாம் இழந்து நிற்கிறோம். திண்ணைகளை வைத்து வீடை கட்டுவதும் இல்லை, காம்பவுண்ட் போட்டு நம்முடைய இல்லங்களை நாம் மறைத்துக் கொள்கிறோம். வெளியிலிருந்து யாரும் உள்ளே வரக்கூடாது என்பதும் நாமும் கூட வெளியிலே செல்லக்கூடாது என்று சொல்கின்ற மனநிலையும் இதன் அடித்தளங்களாக இருக்கின்றது. திண்ணை வைத்து கட்டிய நம்முடைய முன்னோருடைய எண்ணங்களை நாம் ஒருமுறை கூட நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்திலே ஈசாக்கு என்று சொல்கின்ற ஒரு தேவனுடைய மனுஷனை குறித்த செய்திகள் இருக்கிறது. கேரூரார் அவரை பகைத்து வெறுத்து உபத்திரப்படுத்திய போது அவர்கள் அவரை தேடி வந்தபோது அவர்களுக்கு உணவளித்து உபசரித்தார், விருந்து வைத்து அவர்களுக்கு அன்பை பகிர்ந்து கொண்டார். அதனாலே நல்ல தோழமையும் நல்ல நட்பையும் பெற்றுக்கொண்டார் என்று அந்த அதிகாரத்திலே நாம் காண முடியும். ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஒரு புதிய கலாச்சார சூழ்நிலைகளிலே நாம் வாழ்கிறோம். நம்மை தனிமைப்படுத்திக் கொள்கிறோம். சமூகத்தோடு உள்ள தொடர்பை நாம் முறித்துக் கொள்கிறோம். இது ஆண்டவருக்கு பிரியமானது அல்ல. ஆண்டவரே மிக தெளிவாக சொன்னார் மத்தேயு 25ஆம் அதிகாரத்திலே, இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஒருவேளை இந்த நாட்களிலே நம்முடைய வீட்டை திண்ணை வைத்து கட்டாவிட்டாலும் வழிப்போக்கர்களாக வறுமையோடு பசியோடு வருகிறவர்களுக்கு உணவளித்து கிறிஸ்துவினுடைய அன்பை நாம் பிரதிபலிக்க முற்படுவோம் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற காரியம். ஆண்டவருடைய பிள்ளைகளாக இந்த புதிய கலாச்சார உலகத்திலே மனித நேயமுள்ளவர்களாய், மனித மாண்புள்ளவர்களாய் வறியவர்களுக்கு உதவி, அவர்களுடைய பசியை தீர்த்து நம்முடைய அன்பை, கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்தின் பணியை நாம் நிறைவேற்ற முற்படுவோம். நிச்சயமாய் இந்த நாள் அப்படிப்பட்ட நிறைவான உதவி செய்கின்ற பண்புள்ள ஒரு நாளாக அமைய ஆண்டவர் நமக்கு எல்லா அருளையும் ஆசியும் தருவாராக. ஆண்டவருக்கே மகிமை மாட்சி உரித்தாவதாக. ஆமேன், ஆமேன்.